ரிஷபராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட் நான் சொல்கிறேன். அதாவது இந்த பிறப்பு பலன் போது ரிஷப ராசி ரிஷப லக்னத்துக்கு நம்ம பார்க்குறோம். ரிஷப ராசி ரிஷப லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மைகளில் ரிஷபராசி சீக்கிரமாக அடிபட்டுடும். என்னென்னா இவர்களை எல்லாரும் டாப்பில் வச்சு கீழே இருக்கிறவங்கெல்லாம் அதுக்குண்டான பெனிஃபிட்ஸ் எடுத்துப்பாங்க. அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும். இந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு ஒரு 10 வருஷமாக இப்போ நடந்திருக்கிறத நம்ம ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் இருக்கிறவங்க நிறையா இருக்கிறத பார்க்க முடியும். வெளிநாட்டு மோகங்கள், வெளிநாடு ஆசைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு நிறையா இருக்கிறத நம்ம யாரை அதட்டி காரியத்தை சாதிக்கக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. 4 பேர்த்து முன்னாடி பேசுறது அவங்களுக்கு பிடிக்காது. 4 பேர்த்து முன்னாடி ஏதேனும் சொல்லிட்டோம்னா டக்குன்னு அவங்களுக்கு சங்கடமாகும், கோபமாகறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டுருக்கு.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Astrologer Magesh Iyer சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? சிறப்பு சார். சார், நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்குமான பிறப்பு பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கான ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி நேயர்களுக்கான பிறப்பு பலன் எப்படி இருக்கு, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ரிஷபராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட் நான் சொல்கிறேன். அதாவது இந்த பிறப்பு பலன் போது ரிஷப ராசி ரிஷப லக்னத்துக்கு நம்ம பார்க்குறோம். ரிஷப ராசி ரிஷப லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான்மா. இப்போ நீங்கள் ரிஷபராசி யாராவது பார்த்தீங்கன்னா என்ன சார் ஆசை, லைஃப்பில் எதுவுமே ஆசை இல்லைன்னு சொல்லுவாங்க. பட் அவங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கிறத நீங்களா பார்க்க முடியும். ஸ்திர லக்னம்னு சொல்லுவாங்க. 3 ராசி 3 நட்சத்திரம் இதில் இருக்குது. கிருத்திகை நட்சத்திரத்தோடைய 2, 3, 4ஆம் பாதம் இதில் வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் 4 பாதமும் மிருகசீரிஷத்தில் 2 பாதமும் இவங்ககிட்ட இருக்குது. உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்னென்னா கிருத்திகைங்கிற முருகப்பெருமான் விசேஷமாக இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் மேஷத்துலேயும் இருக்குது, ரிஷபத்துலேயும் இருக்குது. அப்போ ரிஷபத்தில் சூரியனோட ஆதிக்கமும், அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் செவ்வாய், மிருகசீரிஷத்துக்கு செவ்வாயோடைய ஆதிக்கமும், சந்திரனுடைய சூரியன் சந்திரன் செவ்வாய் 3 ஆதிக்கங்கள் இவங்களுக்கு இருக்குது. சுக்கிரனுடைய ஒரு முழுமையான ஒரு வீடாகவும் இருக்குது. அப்போ 4 கிரகங்களுடைய அம்சத்தை கொண்டதாக இங்கே நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ இது வந்து என்ன பலன்களை உணர்த்துது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இவங்க எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு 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 கெத்தாக இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதாக இருந்தாலும் தன்னால் முடியும், ஸ்டாண்டர்ட் மைண்டுன்னு சொல்லுவாங்க. ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதை மாற்ற மாட்டாங்க. ரொம்ப கம்மி குழப்பம் இருக்கிறவங்க ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. ஒரு ஃபிக்ஸ் பண்ணுற வரைக்கும் குழம்புவாங்க. அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்டான மைண்டு வந்து இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரைட் மைண்டு வந்து இவங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். இதுதான் நம்ம பண்ண போகிறோம், இதுதான் நம்ம பார்ப்போம். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா லைஃப்பில் வந்து ஒரு சில விஷயம் சொல்கிறேன். ஒரு நடிகர் இருக்கார். அந்த நடிகர் பெரிய நடிகர், பெரிய நடிகர்னு சொல்லிட்டு அவரை தூக்கி வச்சுட்டு வாய்ப்புகள் இல்லாமல் பண்ணிடுவாங்க. பார்த்துருக்கீங்கன்னா சினிமாவில் வந்து இது நிறைய இருக்கும். அரசியல்லையும் மூத்த அரசியல்வாதி, மூத்த அரசியல்வாதின்னு சொல்லிட்டு அவரை தூக்கி வச்சுட்டு அவருக்கு வாய்ப்புகள் இல்லாமல் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மைகளில் ரிஷபராசி சீக்கிரமாக அடிபட்டுடும். என்னென்னா இவர்களை எல்லாரும் டாப்பில் வச்சு கீழே இருக்கிறவங்கெல்லாம் அதுக்குண்டான பெனிஃபிட்ஸை எடுத்துப்பாங்க. அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும். இந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு ஒரு 10 வருஷமாக இப்போ நடந்திருக்கிறத நம்மளால் பார்த்துருக்க முடியுது. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ஜாக்பாட்டான காலகட்டம். அது கோச்சார ரீதியான பலன்களில் போயிடுது. இவங்களுடைய குணாதிசயங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய சம்பாதிக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். நிறைய டிஜிட்டல் விஷயங்களில் இவங்களுக்கு மனசு போகும். குறிப்பாக இந்த சினிமாலெலாம் இருக்கிறவங்களுக்கு, மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தெரப்பி சம்மந்தமான விஷயங்கள்லாம் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் இருக்கிறவங்க நிறையா இருக்கிறத பார்க்க முடியும். வெளிநாட்டு மோகங்கள், வெளிநாடு ஆசைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு நிறையா இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். IT field, telecom ஃபீல்டில் இருக்கிறவங்க, கார்மெண்ட் சம்மந்தமாக, பொட்டிக் சம்மந்தமாக, அழகு கலை சம்மந்தமாக, அழகு சாதனங்கள் சம்மந்தமான தொழில் பண்ணுறவங்க, இந்த பேக்கரி ஐட்டம், வீட்டிலேருந்தே கேட்ரிங் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களில் ரிஷப லக்னத்துக்காரங்களில் நம்மளால் கணிக்க முடியுது. அடுத்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா பாஷ் லிவிங் இருக்கணும், நல்ல வீடு இருக்கணும், நல்லா பாஷாக இருக்கணும், சும்மா ஏனோ தானோ வாழக்கூடாது, நல்லா வாழணும் சார் அப்படிங்கிறதுல இருப்பாங்க. மரியாதை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எந்த இடமா இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாகவும் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் இருக்கும். ஆளுக்கேற்ற மாதிரி, செயலுக்கேற்ற மாதிரி ஒரு காசிப்ஸை கூட பார்த்திங்கன்னா அப்படி ஒரு நகைச்சுவையாக கொண்டு வந்து அவர்கள் பேசக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. டக்கு டக்குன்னு கோவப்படுவாங்க சில நேரங்களில். அந்த கோபம் வந்தால் என்ன பேசுகிறாங்கன்னே தெரியாது. டப்புன்னு எடுத்து அதை பாட்டுக்கு பட்ட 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 பட்டன்னு அதை எடுத்து கொட்டிடுவாங்க. அதை எடுத்து பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் யோசிப்பாங்க, ஆஹா நம்ம இப்படி பேசிட்டோமே அப்படின்னு யோசிக்கக்கூடிய மனோபாவம். சரி இது என்னத்தை பண்ணுறது அப்படின்னுவாங்க. கல் மனசு மாதிரி இருப்பாங்க. ரொம்ப சாதுவாக இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயங்கள்ல இவங்க இருக்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு எதையுமே தைரியம் ஜாஸ்தி, ஒரு கட்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதை பார்க்கலாம். அந்த கட் ஃபீலிங் வந்து இவங்களுக்கு ரொம்பவுமே ஜாஸ்தியாக இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. சில நேரத்தில் கல்லுக்குள்ளே ஈரம் மாதிரி டக்குன்னு அழுதுருவாங்க. அப்புறம் சரி பண்ணிப்பாங்க, நம்ம மீண்டு வரணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இவர்களுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த யாராக இருந்தாலும் ஏதாவது பேச வந்தாங்கன்னா உட்காந்து அந்த அட்வைஸ் பண்ணுறதுல, லெக்சர் பண்ணுறதுல இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கக்கூடியதாக இருக்கும். அதிகமாக ஸ்கூல், காலேஜ் டீச்சர்ஸ்க்கெல்லாம் ரொம்பவுமே பிரமாதமாக இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டாக, அதில் நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஃபீல்டாகவும் இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி ஐடியில் பேசுகிறதுல இதெல்லாம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். இவர்கள் நிறையா இந்த அவங்க இப்போ ஒரு சமயத்தில் ஒரு கையெழுத்து இருந்துருக்கும், கொஞ்ச நாள் கழிச்சு வேறு கையெழுத்து இருந்துருக்கும். வேறு கையெழுத்துனா அந்த ஸ்டைல் ஆஃப் ஹேண்ட் ரைட்டிங் இருக்குல்ல, ஸ்டைல் ஆஃப் அந்த ரைட்டிங் வந்து அவங்களுக்கு வித்தியாசப்பட்டுக்கிட்டே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி எனக்கு வந்து ஜோப்னா பேனா இருக்கணும், கர்ச்சீஃப் இருக்கணும், அந்த மாதிரி இவங்ககிட்ட இருக்காது. அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மைகளை இருந்துகிட்டு இருக்கும். நிறைய ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டிருக்கிறவங்கலாம் பார்த்திங்கன்னா ரிஷபராசியில் நிறையா நம்ம பார்க்க முடியும். அதே போன்று பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பிரயாணங்கள் அதிகரிச்சுட்டே இருக்கும். நிறைய பிரயாணங்கள், ஸ்திரராசியாக இருந்தாலும் பிரயாணங்கள் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறத பார்க்க முடியுது. அதே போன்று இவர்களுக்கு சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவர்கள் கொஞ்சம் தள்ளி இருப்பாங்க, இல்லை வெளிநாடு போகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் நிறையா இருக்கும். இளைய சகோதர சகோதரிகள். அடுத்தது வீடு, இடம், கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸுக்கு பக்கத்தில், இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு பக்கத்தில், இல்லைன்னா அரசாங்கத்தினுடைய இடத்துக்கு பக்கத்தில், இந்த மாதிரி இருக்கிறது, ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில், ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில், ஒரு பீக்கான ஒரு இதில். அதே மாதிரி தலைநகரம்னு சொல்லுவாங்களா, அதில் நிறையா இருப்பாங்க. நான் இந்த ஊர்லேயே டிஸ்ட்ரிக்டில் நான் தான் இருக்கேன், டிஸ்ட்ரிக்டில் இருந்துட்டு இருக்கேன், அந்த மாதிரி இருக்காங்க. அதே மாதிரி பெரிய முதலீடு கூட, வியாபாரம் பார்த்திங்கன்னா நல்ல ஆட்கள் கூட வியாபாரம் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் இவங்களுக்கு நிறையாவே இருந்துகிட்டு இருக்குது. அதே போன்று குழந்தைகள் மேலே பாசங்கள் அதிகமாக இருந்துட்டு இருக்கும். நிறையா விளையாட்டுத்தனம் இவங்ககிட்ட இருக்கும். நகைச்சுவை நிறையா பேசுவாங்க, உட்காந்து விளையாட்டு, அதே மாதிரி சமையல் பண்ணி சாப்பிட்றது, டிராயிங் பண்ணுறது, இந்த ஆர்ட்லலாம் ரொம்ப ஈடுபாடு இவர்களுக்கு நிறையா இருக்கிறத பார்க்க முடியும். கம்ப்யூட்டர் சம்மந்தமாக, செல்ஃபோன் சம்மந்தமான இந்த டெக்னாலஜிஸில் ரொம்ப ஒரு இஷ்டம் வந்து இவங்களுக்கு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். சொந்த பந்தங்களுக்கெல்லாம் தெரியாமல் உதவி செய்யக்கூடிய ஒரு குணாதிசயங்கள் இவங்ககிட்ட இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி ஒரு சில விஷயங்களில் ரொம்ப இந்த காதல் படங்கள், இந்த கவிதை படங்கள், கவிதைகள் எழுத்தாளர்கள், இந்த மாதிரி இதிலெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இவர்கள் இருக்கிறத, ஸ்கிரிப்ட் ரைட்டிங், டயலாக்கு, இந்த கதை இருக்கணுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். இந்த பாட்டு மேலே, இசை மேலெல்லாம் ரொம்ப ஆர்வங்கள் இருக்கக்கூடியதாக இருப்பாங்க. நிறைய மியூசிஷியன்ஸுக்கெல்லாம் கூட ரிஷபராசி என்பவர்கள் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி சினிமாவில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபினான்ஸ் சம்மந்தமாக இருந்துட்டு இருக்கவங்க, பேங்க்கில் செக்டரில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நிறைய இந்த ரிஷபரா லக்னம் ரிஷபராசிக்காரங்க இருந்துட்டு இருக்க பார்க்க முடியும். வேலை வாய்ப்புலையும் கடன் விஷயங்கள்லையும் இவங்க ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கணும். ஏன்னா பணத்தில் ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் கூட இவங்களுக்கு நிறையா இருக்கிறத பார்க்க முடியும். யாராவது ரொம்ப உண்மையாக பேசுனாங்கன்னா அதை நம்பிடுவாங்க. இவங்ககிட்ட இருக்கக்கூடியது அவங்களுக்காக கையெழுத்து போட்டுருவாங்க. கடனுக்காக கையெழுத்து போடக்கூடிய ஒரு குணாதிசயங்கள் இவங்ககிட்ட இருக்கும். அவங்க வாங்கிக்கணும், அவங்களுக்காக நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுல இருப்பாங்க. அதேமாதிரி வண்டி வாங்கினவங்க மேலே ரொம்ப இஷ்டம், ஒரு ஆர்வங்கள் இருக்கும். அவங்களுக்கு ஏதோ ஒரு வண்டி லோன் போயிட்டே இருக்கும், இல்லை வீட்டு லோன் போயிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இடம், வீட்டில் காலி இடங்கள் வச்சு கட்டுறதுல இவங்க ரொம்பவுமே ஒரு ஆனந்தப்படக்கூடிய வாய்ப்பு. கணவர் இருந்தால் மனைவி பேர்லையும், மனைவி இருந்தால் கணவர் பேர்லையும் இடமோ வீடோ வாங்குறதுக்குண்டான நிறைய விஷயங்கள் ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரங்கக்கிட்ட இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஒரு நல்ல காரியம்னா நிறைய தடங்களாகும். ஒரு தடங்களாய் தான் எப்போவுமே உங்களுக்கு ஒரு காரியம் சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒரு காரியம் இருந்ததுன்னா தடங்கள் ஆய் தான் அது வந்து ஜெயிக்கிறதுக்குண்டான அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. சில டைம் மேனேஜ்மெண்ட் கோளாறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, சில விஷயத்தை எடுப்பாங்க, அவங்களுக்கு வேறு கொடுத்துட்டாங்கன்னா டக்குன்னு அதுக்கு போயிடுவாங்க, இதை விட்டுருவாங்க.
இவங்களுக்கு வந்து எப்போவுமே ஸ்டாண்டர்டாக ஒரே விஷயம் இருந்தால் இவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மாறி மாறினா மல்டிபிள் ஒர்க்கெல்லாம் இவங்களால் அவ்வளோ சீக்கிரம் அது பண்ணவும் முடியாது, எடுக்கவும் முடியாது. மேனேஜ்மெண்ட்டை டக்குன்னு பாதியில் விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு குணாதிசயங்கள் இவங்ககிட்ட இருக்கும். யாரை அதட்டி காரியத்தை சாதிக்கக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. 4 பேர்த்து முன்னாடி பேசுறது அவங்களுக்கு பிடிக்காது. 4 பேர்த்து முன்னாடி ஏதேனும் சொல்லிட்டோம்னா டக்குன்னு அவங்களுக்கு சங்கடமாகும், கோபமாகறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டுருக்கு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு போர்க்களம் நடக்கிற மாதிரியே இருக்கும். என்ன அது சண்டையில் தான் ஆரம்பிக்குதாங்கிற மாதிரி ஒரு இது இருந்துட்டுருக்கும். ஹார்ஷாக பேசுவாங்க, ஸ்ட்ரிக்டாக பேசுவாங்க. சில டைம் கேட்பாங்களே இதெல்லாம் என்னடா இது அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் வெளிநாடு வெளியூர் போகிறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. தொழில் முறைகளில் பூர்வீக தொழிலெலாம் ரொம்ப நல்லா பார்க்கறதுக்குண்டான வாய்ப்புகள் இவங்ககிட்ட நல்லா இருக்குது. நினச்ச காரியத்தை சாதிக்கும் திறமைகள் இவர்கள்ட்ட நிறையா இருக்குது. அப்பப்போ மருத்துவ சிகிச்சைகள், கால் சம்பந்தமான பிரச்சனைகளும் இருக்கும். இதெல்லாம் இந்த ஜென்ம பலன்களில் ரிஷபராசி அன்பர்கள் ரிஷப லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்கும்.
ரொம்ப அழகா தெளிவா ரிஷப ராசி நேயர்களுக்கான பிறப்பு பலன் சொன்னதற்கு நன்றி சார். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மகேஷ் ஐயர் சாரோட காசி யாத்திரை ஒரு டூர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்கந்தா ஸ்பிரிச்சுவல் டூரிசம் மூலமா மகேஷ் ஐயர் சார் வந்து ரொம்ப அழகா ஒரு டூர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. காசி கயா யாத்திரை. யாரெல்லாம் காசிக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அதே மாதிரி உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்களை காசிக்கு உங்களால் அழைச்சிட்டு போக முடியல அப்படின்னாலும் ரொம்ப சேஃபாக காசிக்கு அழைச்சிட்டு போயிட்டு திரும்ப கூட்டிகிட்டு வர போகிறாங்க. இந்த அற்புதமான வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. ஜூன் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் இந்த யாத்திரை இருக்க போகுது. யாரெல்லாம் இதில் கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் காசி யாத்திரை சென்று வரலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவில் உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.